கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நல்லா கேட்டுங்க. கோயிலை கட்டிவிட்டு கோயிலுக்கு ஒரு வழிபாட்டு முறையை வச்சுக்கிறாங்க. எல்லா கோயிலும் ஒரே மாதிரி கிடையாது. எல்லா கோயிலும் ஒரே மாதிரியே கிடையாது. சில கோயிலுக்கு போனால் சட்டை ஊற்றுட்டு போகணும். சில கோயிலுக்கு போனால் என்ன பண்ணால், ஆமாம், சில கோயிலுக்கு போனால் எப்படியும் போகலாம். சில கோயிலுக்கு கேமராலாம் எடுத்துன்னு போனால் அப்படிதானே. நீங்களே உங்களுக்கு ஒரு 4க்கு 4 இடங்குதுன்னா சின்னதாக ஒரு சுவர் எப்படி என்ன பண்ணிடலாம், உள்ள ஒரு பொம்மை வச்சு கோயில் கோயிலுக்கு விட்டு உள்ளவே போக முடியாத மாதிரிலாம் பண்ணிடலாம். வீட்டுக்கு இல்லை, பூஜை அறை இருக்கும், ஒன்றுத்துக்கும் உதவாது. கக்கூஸ் கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆமாம், அந்த கடவுளுக்கு எவ்வளோ இடம் கொடுத்துருப்பாங்க, தெய்வத்துக்கு எவ்வளோ இடம் இருந்தால் அந்த அவ்வளோண்டு கொடுத்துருப்பாங்க. இன்னும் சில பேர்லாம் அலமாரி எடுத்து மாட்டி வச்சுருப்பான். அதனால் கோயிலுக்கு போகலாம், நம்ம நிம்மதியாக அங்கே போனாக்கா அங்கே இங்கே வராத, அங்கே வராத, படி தாண்டாத, மிதிக்காத, எல்லாம் மாதிரிலாம் ரூல்ஸ் இருக்குன்னா அந்த கோயிலோட ரூல்ஸு அப்படின்னு தானே. அப்போது கோயிலுக்கு எப்படி போகணும், எங்கே போகணும், அர்த்த மண்டபம் போகலாமா, கருவறைக்கு போகலாமா, மூலவர் இங்கே இருப்பார், உற்சவர் அங்கே இருப்பார், இந்த மாதிரி கதையெல்லாம் இருக்குது. நான் என்ன சொன்னேன், கோயிலுக்கு எதுக்கு போகணும்னு முதல்ல கேட்குறேன். அர்த்த மண்டபம் போகிறோம், கருவறைக்கு போகிறோம்லாம் அப்புறம் கதை. கோயிலுக்கு எதுக்கு போகணும்? அடிப்படையான ஒரு கேள்வி நீங்கள் மிஸ் பண்ணிட்டு தான் என்ன பண்ணுறீங்க, அடுத்த ஸ்டெப்பே போகிறீங்க. கோயிலில் அங்கே திருப்பாவே அது புக்கு இது பண்ணிடுறாரு, மியூசிக்கு, அதனால் என்ன பண்ணிடுறாரு இப்போ இவர் வேலை என்ன, கோயிலை சுற்றி பார்க்கறதா போய் மியூசிக் இது பண்ணிட்டு வரதா? அவர் ஒன்றுமே இல்லை, அவர் கரெக்டாக டியூட்டும் போட்டார். இங்கே வரவானாங்க, வரல, அவ்வளோதானே. இப்போ நம்மளே நம்ம வீட்டில் இருக்கிறோம், நம்ம ஒரு எல்லாத்தையும் விருந்தாளி வரேன்ட்டு எல்லாத்தையும் தூக்கி போய் ஒரு ரூமில் போட்டு பூட்டி வச்சுக்கிறோம். அவர் இதுதான் ரூமுன்னு கேட்குறாரு. இது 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 வந்து ஸ்டோர் ரூமு, இது என்ன பண்ணுவாங்க மரியாதை என்ன பண்ணினா அவர் போய் அவர் மரியாதை எது வரைக்கும் ஹாலில் உட்காந்தாரு, சோபாவில் உட்காந்தாரு, காப்பியோ டீயோ குடிச்சோம், ஏந்து பண்ண மரியாதை அபித்தானே. ஒரு ரூம் அவ்வளோ வந்து திறந்து காட்டுங்கன்னா என்ன கதை? தப்பு தான். நம்ம வீட்டில் கோயிலில் யாரோ ஒருத்தன் பண்ணாமல் போட்டு, இல்லை பட்டை வச்சுக்கின்னு, இல்லை உள்ள கீழே கோட்டு போட்டு, இல்லை அவர் டைப் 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 டைப்பாக இருக்கிறானுங்க ஆளுங்க. அது இங்கே பெருமாள் சன்னதியில் இப்படி, இந்த அவன் ஆண்டாள் சன்னதியில் இப்படி அப்படின்னு ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுங்கிறான். எதுக்கு அங்கே போய் என்ன பண்ண போகிறேன்னு கேட்குறேன் நான். இது புரிஞ்சிச்சுன்னா என்ன இல்லை, சண்டையே இல்லை. அப்போ ஆகம விதிப்படி அந்த கோயில் எப்படி கட்டிக்கிறாங்க, யார் உள்ளே போகிறாங்க? அவன் சொல்கிறான் நாங்களே உள்ளே போகிறதுக்கு அதிகமாக இல்லை, நாங்களே என்ன வர்ணத்தில் நாங்கள் ஃபஸ்ட்டு இருக்கிறோம், நான் பிராமணன் தானேன்னு ஒருத்தன் சொல்கிறான். பிறந்த பிராமணன் நான் பைத்தியம், ஒரு பொறப்பால் ஒருத்தன் பிராமணங்கிறானா என்ன? மனப்பாடம் பண்ணிட்டு பேசிக்கிறோம், எப்படி பிராமணன் ஆக முடியும்?
எல்லாத்துக்கும் பிரதாமம் வேணும், பிராமம் வேணும், அது வேணும்ன்ட்டு ஒன்று ஒன்று எடுத்து போயிடணும். அவன் எப்படி சூத்திரனாக தான் இருக்க முடியும்? சூத்திரனுக்கு தான் என்ன வேணும்? பிராணம்லாம் தேவை. என்ன வேணும், யார் எதை சொல்லிடுறாங்கன்னு தேவைப்படுது. ஒரு பிராமணனுக்கு எதுக்கு தேவைப்படும் புக்கெல்லாம்? ஒரு உணர்ந்த ஒரு பிராமணனுக்கு என்ன தேவைப்படுறது இல்லை. அறவாழி நின்றவனுக்கு, அறவாழி அந்தணனானவனுக்கு புக்கு எதுக்கு? வேதங்கள் எதுக்கு? புரிஞ்சிச்சேன்னா என்னத்துக்கு இதெல்லாம்? இந்த கர்மெல்லாம் எதுக்கு? அர்த்தம் மண்டபத்துக்கு போய் என்ன பண்ண போகிற? அதான் அர்த்தம் இல்லாத மண்டபம்னு தெரியுது இல்லை உனக்கு. சும்மாண்ணா ஒரு கல்லை வச்சு விட்டு அதுக்கு பேர் மூலவர் உஸ்தவர்னு பேர் வச்சின்னு அதை வர தூக்கின்னு திரிஞ்சிக்கின்னு உனக்கு வேறு வீட்டை வெட்டி இல்லையான்னு கேட்குறேன் நான். வேறு வேலை இல்லை. அன்றைக்கி ஜாலியாக இருந்தாங்க, கொண்டாட்டமாக இருந்தாங்க. என்ன பண்ணியிருந்தாங்க? நெல் அடிச்சு போட்டான், அது மாதிரி அறுவடை வந்துச்சு, சும்மா இருக்க முடியல, என்ன பண்ணிக்கிறான்? கோயிலை கட்டி சுற்றி வைக்கிறான். 4 பேர் படுக்க முடியுமா? அதில் ஒரு மழை வந்தால் தங்க முடியுமா? அங்கே என்ன பண்ணி வச்சுக்கிறானுங்க? நல்லா அழகாக ஹால் கட்டி விட்டுருக்கலாம்ல. காரெல்லாம் பார்க் பண்ணுறதுக்கு பார்க்கிங் பிளேஸ் கட்டி விட்டுருந்தா கூட எப்படி இருக்கான்? அந்த திருவானை கோயில் உள்ளே போனால் ஃபுல்லாக ஆக்குபைடு. பக்கத்து பக்கத்தில் நான் 10 அடி 10 அடி ஒரு ஒருத்தன் வீடு கட்டி வச்சுக்கிறானுங்க. யார் யார் இருப்பான்? ஊரை ஏமாத்துறதுக்கு தானே. இன்னும் வர அறநிலைத்துறை என்கிட்ட கொடுத்துருன்றான் ஒருத்தன். இப்போ உள்ளே உட்காந்துக்கிறாரு ஆள். அதனால் இந்த அர்த்த மண்டபம், அர்த்தம் இல்லாத மண்டபம், கருவறைன்னா என்ன இல்லை. அது உனக்கு போனால் சும்மா சந்தோஷமாக இருந்தால் என்ன பண்ணு, போயிடலாம் என்ன பண்ணாத. அவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்க, ஏன் என்ன உள்ள, அதெல்லாம் கிடையாது. உனக்கு தான் சுதந்திரம் தான் இல்லையா? என்ன பிரச்சனை உனக்கு? ஃபோனில் பார்த்தீங்க அர்த்த மண்டபத்தை, டிவியில் உட்காந்துன்னு கிரிக்கெட் பார்க்கறதுல சௌகரியங்குதா? கிரவுண்டில் போய் பார்க்கறதுல சௌகரியங்குதா? ஏன் கிட்ட மட்டமாக காட்டுவான். 6-7 கேமரா வச்சுருப்பான். அந்த பால் எப்படி பட்டுச்சுன்றதை 4 வாட்டி காட்டுவான். அதுவும் மெதுவாக போகும், கையில் பட்டு வெளியே போயிருக்கும். அங்கே போடுறதெல்லாம் பார்ப்பாரு, அது 4 வாட்டி காட்டுவாங்க. அவர் லைவ் எப்படி பார்த்துருப்பாரு? என்ன ஆச்சுன்னே தெரியாது அவருக்கு. நம்ம எப்படி பார்த்துனுங்களா? என்ன கதை? லைவ் பார்க்கறது விட்டு கேமராவில் உட்காந்து பார்க்குற அளவுக்கு பெரிய ஆள் ஆகிட்டோம் நம்ம. கடவுள் புரிஞ்சிச்சு, என்ன சிவயோகி வந்துட்டான், என்னத்துக்கு என்கிட்ட வந்து என்ன பண்ண முடியாது? அர்த்த மண்டபம் அர்த்தம் இல்லாத மண்டபம்லாம் கேட்கக்கூடாது. சிவயோகியை சந்திச்சிட்ட பேருக்கு என்ன பண்ணக்கூடாது? அதெல்லாம் கேட்கக்கூடாது. கோயில் பிடிச்சா போயில்லைன்னா என்ன பண்ணாது? போவாது. அங்கே ஒன்றும் இல்லை, அங்கே ஒன்றும் கடவுள் வெட்ட வெளின்னு ஆயிடுச்சு. கடவுள்னா ஆயிடுச்சு, வெட்ட வெளின்னு ஆயிடுச்சு, வெட்ட வெளிச்சமாக ஆயிடுச்சு. எங்கம்மா அது இருக்குதுன்னு ஆயிடுச்சு. உன்னை நேர்மையில் நிரப்பு, உன்னை சந்தோஷமாக வச்சுக்கோ, உன்னை கொண்டாடு. விட்டு விட்டு கோயிலுக்கு போய் அங்கேயும் வெயிலில் வேவாத வெளியில் நின்றுக்கிற, அகீஸ் வர மாட்டேன்னு நின்றுக்கிற. எந்த கோயிலில் கக்கு சரியாக கட்டி வச்சுக்கிறானுங்க? யோசிக்கவே இல்லை. நான் உங்களுக்கு திருவண்ணாமலை போது இந்த வாட்டி தான் ஒருத்தர் கேட்டார், ஐயா இங்கே கக்கூஸ் எதுவுமே இருக்குதா பார்த்தீங்களா?
திருவண்ணாமலையில் வெளியே இப்போ தானே கட்டிக்கிறான். அப்பா ராஜா உச்செல்லாம் வராதா? கேள்வி தானே. அப்புறமா அர்த்தம் மண்டபத்துக்கு போகலாமா, அர்த்தம் இல்லாத பண்ண உச்சம் வந்தால் தானே நீ அங்கே போனான், தேவையில்லாத இடத்துக்கு போய் ஏன் கஷ்டப்பட்டுனுக்கிறேன்ற நான். அதுக்கு தான் அவன் தெளிவாக சொல்லிட்டான், நீங்கள்லாம் வராதீங்க, ஏன் வந்தால் பெரிய பிரச்சனை எங்களுக்கு. ஏன் கேட்பீங்களே, ஏன் இவர் கால் தூக்கினுக்கிறாரு, இவர் ஏன் கால் வச்சுங்கிறாரு, அன்றைக்கினா ஜெட்டி போடலையே அப்படிலாம் கேட்டானுங்க தானே டிவிலெல்லாம். இது மாதிரி போனால் இவனுங்க எல்லாம் கேள்வி கேட்பானுங்க, என்ன பண்ணாதீங்க வராதீங்கன்னுக்கிறானுங்க. நம்மளே ஒருத்தன் அப்படி தான் கடவுளை காட்டுறான் பேசுகிறான்னுக்கிறான், அது மாதிரி இஷ்டத்துக்கு வந்துடாதுன்றான். இது ஒரு கல்வி முறைன்ட்டான். கடைசியாக பேசி பேசி பார்த்து குமரன் கல்வி முறை. ஆமாம், அறிய முடியாததும் புரிய முடியாததும் தெரிய முடியாததும் சுத்த சைன்யத்தின் வழியாக இருக்க முடியாது, புக்கு தாண்டான்ட்டான். அந்த இறக்குமதி மதத்தில் கடவுள் பேசுகிறாரு அவங்கள கூடலாம். நம்ம ஊரில் ராஜாங்களை வந்து அசரீரி பேசியிருக்கோம் பார்த்துக்கிறீங்களா? அசரீரி வந்து கோயில் கட்ட சொல்லிச்சு, அசரீரி சொல்லி அவனை வெட்ட சொல்லின்ட்டு. இந்த கதை நல்லா ஞாபகம் வச்சுங்க எப்பவுமே. என்ன பண்ணிக்கிறான், ராஜா வந்து ஊர்வலம் வந்துக்கிறாரு. ஒரு குடியானவன் குறுக்க வந்துட்டுக்கிறான். குடியானவன் குறுக்க வந்த உடனே இவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, கீழே வந்து கால் சக்கரம் வந்து குத்திச்சு தலையில், இவருக்கு அடிபட்டுச்சு. மந்திரிங்கெல்லாம் பார்த்தானுங்க, ராஜாவுக்கு ஏன் அடிபட்டுச்சு அப்படின்ன உடனே, அந்த குடியானவன் குறுக்க வந்தான்ல அதனால தான். அப்போனா அவனை கூப்பிட்டு தூக்கு போடுங்கன்ட்டாங்க. தூக்கு போகிறதுக்கு முன்னாடி பேசுறதுக்கு உரிமை கொடுத்துருந்தாங்க. உன் தரப்பில் நியாயத்தை எதனா இருந்தால் சொல்லுன்னு. உஷாரா இருங்க, நான் குறுக்க வந்ததுக்கு ராஜாவுக்கு அடிபட்டுச்சு, ராஜா குறுக்க வந்ததுனால நான் தூக்கு போட போகிறாங்கன்ட்டான். என்ன சொன்னான்? உஷாரா இருங்க, நான் குறுக்க வந்ததுனால ராஜாவுக்கு என்ன ஆச்சு? சின்ன காயம்தான். ஆனால் ராஜா குறுக்க வந்ததுனால என்ன ஆச்சு? அர்த்தமில்லாத பேச்செல்லாம் பேசி அர்த்தமில்லாத மண்டபத்து மேலே நீங்கள் என்ன பண்ணிக்காதீங்க, அக்கறை எடுத்துக்காதீங்க. இங்கே வந்து இவ்வளோ சந்தோஷத்தை கற்றுக் கொடுத்த பேரோட எவனா கடவுள் காட்டுறான்னா போறீங்கன்னா உங்களை எப்பேற்பட்ட லூசுன்னு உங்களை எதனா கேட்க முடியுமா? இதில் வர அர்த்தம் மண்டபம்னு அர்த்தம் இல்லாமல் கேள்வி கேட்டீங்க. ஏன்னா ஒரு மண்டபத்துக்கு இவங்களே பேர் வச்சு என்ன சொல்லுங்கிறானுங்க. இந்த வேலமலை ஸ்கூல் போனீங்கன்னா அப்துல் கலாம் ஹவுஸ்னு அப்துல் கலாம் அரங்கம்லாம் போட்டு வச்சுருக்கோம். அங்கே போனால் அப்துல் கலாம் போட்டாவே இருக்காது. ஒரு அரங்கத்தில் அப்துல் கலாம் எவ்வளோமா புள்ள உட்காந்து நிற்பாரு, பேர் வச்சுக்கிறாங்க, அவ்வளோ தானே. அது மாதிரி அவங்களாம் என்ன பண்ணிக்கிறாங்க, இது அர்த்தம் உள்ள மண்டபம்னு பேர் வச்சுக்கிறாங்க. அர்த்த மண்டபம் எங்கே இருக்குதா அங்கே இருக்குதா? எல்லா அர்த்தமும் எங்கே இருக்குது, அங்கே எங்கே இருக்குது? ஓவியத்தில் ஜீவன் எங்கு உள்ளது, உத்து பாக்குவானின் கண்ணில் உள்ளது. நம்ம கையில் தானே இருக்குது. ஒரு பொம்பளை அசிங்கமாகவும் அழகாகவும் பார்க்கறது யார்கிட்ட இருக்குது? நம்ம கிட்ட தானே இருக்குது. நீ நல்லா வாழ்ந்து பாரு, அசிங்கமான கூட அழகாயிடுவா. அந்த எடுப்பு பல்லு மஞ்சள் கலரில் இருக்கும். அவங்க புருஷன் முன்னாடி அவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்க. எப்படி அது?
அவ கூப்பிட்ற மாமா, அவ செஞ்சு போடுற சோறு இல்லை, அப்படி அத்தான் அத்தான் என்றால் உள்ளம் உருகாதார் அப்படித்தானே. அழகு எங்கே இருக்குது, அசிங்கம் எங்கே இருக்குதுன்னு பாரு. தேவையா இதெல்லாம் உனக்கே இல்லை? அப்படித்தான் இங்கே ஹெலிகாப்டர் ஓட்டுறாங்க, அது ஓட்டுறாங்கன்னு உள்ள மூளை ஓடி போய் 4-5 பேர் சேர்த்து விட்டானுங்க. பெரிய பெண்ணால் கொடுக்குறாங்கன்னா போய் நின்று இருக்கு லைனில். யார் உன்னை கோயிலுக்கெல்லாம் போய் என்ன பண்ண சொன்ன? என்னது என்ன கதை உனக்கு, எதுக்கு போகிற நீ? இல்லை இறக்குமதியான கூடாரங்களாக இருந்தாலும் சரி, நம்ம கூடாரமாக இருந்தாலும் சரி, பிரியாவுக்கு தான் அங்கே போடுறேன் நான். திருவேற்காட்டுக்கு இங்கேருந்து இட்டுன்னு போவேன் என் பொண்டாட்டி என் புள்ளியை. கருமாரி அம்மன் கோயிலுக்கு போக மாட்டேன், ஏன்னா அங்கே கூட்டம் லைனில் நிற்கணும். அப்படியே நேராக போனால் சிவன் கோயில் இருக்கும், ஒரு ஈ காக்கா கூட இருக்காது. அது உள்ளே போய் நிம்மதியாக சுற்றின்ட்டு, அம்மா அர்த்த மண்டபம் அர்த்தம் இல்லாத மண்டபம் யாருமே கேட்க மாட்டாங்க. நம்மளாம் உள்ளே போய் என்ன பண்ணிட்டு போகலாம்? நம்மளே இப்போ வெளியே வந்து பூ இதெல்லாம் கட்டியிருக்கோம், துளசியெல்லாம் வச்சுருக்கோம். நம்ம வாங்கினா வாங்கலாம், வாங்க கட்டி என்ன பண்ணலாம் இப்போ நம்ம இஷ்டம். அங்கே இருக்கிற வில்வம் பூவை பறித்து அங்கே இருக்கிற லிங்கத்திலே போட்டு வந்துடுது. எப்படி காசிக்கு போனால் நீயே தண்ணி ஊற்றலாம் தெரியுமா உனக்கு? இங்கே தான் இங்கே இடைத்தரகர்லாங்கிறாங்க. காசி கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா, காசி விஸ்வநாதர் கோயில் போனீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்? பால் அபிஷேகம்லாம் பண்ணலாம். அந்த மாதிரி எதுக்கு போ? எங்கே உனக்கு சுதந்திரம் வந்து அங்கே போத்து விட்டு எங்கே வரான்றாங்க என்ன பண்ணுற நீ? என்ன உங்கள் வீட்டுக்கு வராதுன்றது கேட்கணுமா இல்லையா? அவன் வீடு மாதிரியே. அதெல்லாம் அறநிலைத்துறை தான் பார்த்துக்கணும். யார் வேணா வரலாம், எப்படி போகலாம், எங்கே வரலான்றது யாரோட பிரச்சனை? அது அறநிலைத்துறையோட பிரச்சனை. அது ஏன் இந்து மட்டும் அறநிலைத்துறை இருக்குதுன்னா இதான் பிரச்சனை. ராஜா காலத்துலேருந்தே இவனு தான் கட்டிங்கிறானுங்க. அதனால் என்ன தான் பண்ணி ஆகணும்? இது இந்துன்னு யாருக்கிட்ட கொடுக்குது? ஒருத்தங்கிட்ட இந்துன்னு கொடுத்துட்டா மாட்டுக்கறி சாப்பிட தண்ணுவான், மாட்டுக்கறி சாப்பிட்றோம் இந்தே இல்லைன்னுவான். அவங்ககிட்ட கொடுக்கலாமா கோயிலை? சொல்லியா? யாருக்கிட்ட கொடுக்கலாம் இந்து கோயிலுங்களே? ஓனா நீயே கட்டிக்க, இந்து தானே நீ, அவங்களாம் கட்டிக்கிற மாதிரி நீ என்ன பண்ணிக்க? ஒரு கோயில் கட்டி ப்ரைவேட்டாக எந்துன்ற இது அரசாங்கத்துக்கு கொடுக்காத. நான் சொல்றது ஒரு 2 ஏக்கர் இடம் வாங்குங்க சேர்ந்து சேர்ந்து புதுசு புதுசாக என்ன பண்ணுங்க? அந்த காலத்தில் கட்டின கோயில் மேலேயே அக்கறை நீங்கள் புதுசாக என்ன பண்ணுங்க? கட்டிட்டு எந்து உந்துன்னுங்க. புரியுதா? இந்த அர்த்த மண்டலத்தில் சேர்க்கலை. அதான் அவர் பிரச்சனை இல்லை, சும்மா போனார், தமாஷா போனார், அந்த மனுஷன் போனார், வந்தார். அவர் என்ன பண்ணிட்டார்? நேராக டியூட்டோம் அவருக்கு புரிஞ்சிச்சு, இங்கெல்லாம் தேவை மாட்டானுங்க பித்தான்ட்டு. அதுக்கு இவ்வளோ பெரிய நாமம் போடணும், இங்கே ஒரு கோடு போடணும், கொடை வச்சுன்னு வரணும், இதெல்லாம் தேவையா நமக்கு? நல்லா செருவு கேட்டு போகிறதுக்கே போகாதுன்றேன் நான். உன் காலை விட புனிதமான ஒரு இடம் இருக்குதா என்ன? உன் காலை விட ஒரு புனிதமான இடம் உனக்கு இருக்குதுன்னா அங்கே போ. செருப்பு போடாமல் போகிற பைத்தியம். சுடுது கால், நடக்க முடியல, கால் பழுத்துச்சு. ஒரு சொன்னாங்க, அந்த அந்த பக்கம் நார்த் இந்தியாவில் அந்த இது கிருஷ்ணன் கோயிலில் போனோம்னாக்கா நடக்கவே முடியல, கொதிக்குது. ஆமாம், என்ன பண்ணுறது? பையை கீழே போட்டு மேலே நின்றுனேன், கையில் பைய வச்சுருந்தேன்.
அதுக்கு முதல்ல என்ன பண்ணல, ஏற்பாடு பண்ணல. அதனால் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, சும்மானா அர்த்த மண்டபம் இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டு யாரும் அர்த்தம் இல்லாமல் ஆக்காதீங்க. நீ உங்களை விட ஒரு வேல்யூ இல்லாத, உங்களை மதிக்காத ஒரு இடத்துக்கு இங்கே வந்து நீங்கள் செருப்பு போடலன்னா மேலே வந்துக்கிறீங்க, இங்கே உட்காந்துக்கிறீங்க, அதனால செருப்பு போடல அப்படி தானே, உங்கள் விருப்பத்தில் தானே. இங்கே செருப்பு போடணும் தான் இங்கெல்லாம் என்ன ஆகும், தூசு ஆகும். அந்த மாதிரி கோயிலும் புனிதமாக வச்சுக்கிறாங்கன்னா விட்டுருங்க. அர்த்த மண்டபம்னா அங்கே ஏதோ பூஜையெல்லாம் பண்ணுறாங்க, புனஸ்காரம்லாம் பண்ணுறாங்க, ஏதோ அவங்க மட்டும்தான் இருப்பாங்கன்ட்டு பண்ணது. ஒரு கதை ஒன்று சொல்ல ஞாபகம் வந்துச்சு. நம்ம முருகர் கோயில், வடபழனி முருகர் கோயில் இருக்குது இல்லை, அதில் வந்து ஒரு ஒரு முருகர் கூட அந்த கந்த சஷ்டி சஷ்டி இருக்குது இல்லை, 6வது நாள் அன்றைக்கெல்லாம் விழா நடக்கும். காலைல 3 மணிக்கு உள்ளே போனார்னா பூசாரி 12 1 மணிக்கு வெளியே வர மாட்டாராம். என்னத்தான் நடக்குதுன்னு உள்ளே போனால் மலத்தை வாழையில் பெண்டு வச்சுக்கிறாரு, முச்சா தீர்த்தத்தில் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் எப்போவும் நடந்துக்குது. என்ன பண்ண முடியும், அவர் உள்ளவே இருக்கிறாரு சீரியஸாக. நம்ம பாண்டேவே அழகாக சொன்னார், எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா, அது உள்ள அப்படியே வெந்துடுவே நீ, காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மூலஸ்தானத்தில் இருக்கிறதுன்னா சாதாரண விஷயமா, அனலில் இருக்கிறது அப்படி வேர்த்து ஊற்றிடும், அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வேலை செஞ்சுக்கிறாங்க அப்படின்றார். அவ்வளோ சீரியஸாக வேலை செஞ்சுக்கிறாங்க. அங்கே போய் நீ போய் நின்று எரிச்சலாக என்ன பண்ண, அந்த இடத்துல என்ன பண்ண முடியாது. எட்டி பார்க்குற இடத்துல எட்டி பாருன்ற நான். அந்த பயோஸ்கோப் பார்த்து எப்படி பார்த்த, துணியை போட்டு மூடின்னு கண்ணாடியில் பார்க்க சொன்னாங்க பார்த்தியா இல்லையா? அங்கே போய் பயோஸ்கார்கிட்ட கேட்டியா, இதெல்லாம் கிடையாது, அடிச்சு போட்டு திரும்பி எப்படி உள்ளே காட்டுறான்னா நாங்கள் பார்க்க முடியும்? மூடின்னு பார்க்குற விஷயத்தை என்ன தான் பண்ண, மூடின்னு பார்க்கணும். அவங்க ஏதோ ஒரு ரூல்ஸ் வச்சுக்கிறாங்க, ஒரு ஒரு கோயிலுக்கு ஒரு ரூல்ஸ் வச்சுக்கிறாங்க. அவங்கள கூட ஏன் சண்டை போட்டுக்கிறீங்கன்னு கேட்குறேன் நான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, நம்மளை சரியாக வச்சுக்க வேண்டிய வேலை நம்ம வேலை. இந்த மாதிரி என்ன போய் கேள்வி கேட்டு என்ன வர சிக்கல் என்ன பண்ணாதீங்க, மாட்ட விடாதீங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.